மைனாரிட்டி மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வந்த அரசு தற்பொழுது மைனாரிட்டி அரசாங்க அமர்ந்துள்ளது. இவர்கள் தொடர்ந்து ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் பீகார், ஆந்திரா தலைவர்கள் ஆதரவு வேண்டும் என்பதற்காக நிதி ஒதுக்கி உள்ளதாக தூத்துக்குடி திமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நாடாளுமன்ற குழு திமுக தலைவர் கனிமொழி கருணாநிதி எம்பி குற்றச்சாட்டு. கடந்த நிதிநிலை அறிக்கையில் தமிழகத்தை பாரதிய ஜனதா அரசு புறக்கணித்ததாக கூறி தமிழகம் முழுவதும் திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அறிவித்திருந்தார். அறிவிப்பை தொடர்ந்து தூத்துக்குடி மாவட்ட திமுக சார்பில் தூத்துக்குடி விவிடி சிக்னல் அருகே திமுக சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு திமுக நாடாளுமன்ற குழு தலைவரும் தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி தலைமை தாங்கினார். இதில் ஆயிரக்கணக்கான திமுகவினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மத்திய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகர செயலாளர் எஸ்.ஆர். ஆனந்தசேகரன், சட்டமன்ற உறுப்பினர்கள் சண்முகையா, மார்க்கண்டனே, மாநில பேச்சாளர் சரத்பாலா, மாவட்ட பஞ்சாயத்து தலைவர் பிரம்மசக்தி, கோவில்பட்டி நகராட்சி தலைவர் கருணாநிதி, மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், பகுதிச் செயலாளர் எஸ். சுரேஷ் குமார், ரவீந்திரன், நிர்மல்ராஜ், ஜெயக்குமார், மேகநாதன், மாநகராட்சி மண்டல தலைவர்கள் வழக்கறிஞர் பாலகுருசாமி, கலைச்செல்வி திலகராஜ், அன்னலட்சுமி கோட்டுராஜா, திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், ரவீந்திரன், மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அந்தோணி கண்ணன், மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, ஜெயா ஜாக்லின், செல்வகுமார், மெடின்டா டேனியல், ரெக்ஸிலின் ஜெயசீலி, மகளிர் அணி கஸ்தூரி தங்கம், ரேவதி, கவிதா தேவி, அருணாதேவி மற்றும் பொதுமக்கள் என 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி பேசுகையில், பாஜகவினர் காதுகளில் தமிழ்நாட்டில் என்ன குரல் எழும்புகின்றது என்று கேட்கும் நிலைதான் உள்ளது. எனவே முதல்வர் அறிவித்துள்ள கண்டன ஆர்ப்பாட்டம், போராட்டம் டெல்லியில் இருக்கக்கூடியவர்கள் காதுகளில் கேட்டு அங்கு இருக்கக்கூடிய அரசின் அடித்தளத்தை அசைக்கும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது என்றார். மேலும் மைனாரிட்டி மக்களுக்கு எதிராக செயல்பட்டு வந்த அரசு தற்பொழுது மைனாரிட்டி அரசாங்க அமர்ந்துள்ளது. இவர்கள் தொடர்ந்து ஆட்சி நடத்த வேண்டும் என்றால் பீகார், ஆந்திரா தலைவர்கள் ஆதரவு வேண்டும் என்பதற்காக நிதி ஒதுக்கியுள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். மேலும் ஆளும் கட்சியாக இருந்தாலும் எதிர்க்கட்சியாக இருந்தாலும் திமுகவின் போராட்ட போர்க்குணத்தை யாராலும் மாற்ற முடியாது என்ற கனிமொழி, இந்தியாவில் 2 மாநிலங்கள் மட்டுமே உள்ளதாக நினைத்து பாஜக பட்ஜெட்டை தயாரித்து உள்ளனர்.
பீகாராக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், இரண்டு மாநிலங்களுக்கும் நிதி அளித்து அந்த மாநிலங்களை முன்னேற்றுவதில் எங்களுக்கு எந்த கருத்துகளும் கிடையாது. ஆனால் முதல்வர் சொன்னது போல் பணத்தை அறிவித்து உள்ளனர். ஆனால் வருமா வராதா என்று யாருக்கு தெரியாது. பாஜக பட்ஜெட் தாக்கலால் சாதாரண மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. அம்பானி, அதானி போன்ற பெரிய முதலாளிகளுக்கு மட்டுமே பயனாக உள்ளது. அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் மட்டுமே பயன் உள்ள பட்ஜெட்டுகளை போடக்கூடியவர்களாக இல்லாமல் சாதாரண சாமானிய கிராமப்புற மக்களை பற்றி கவலைப்படக்கூடிய ஆட்சியை விரைவில் உருவாக்கி காட்ட வேண்டும் என்றார். தேர்தல் நேரத்தில் 10 முறை தமிழகம் வந்த பிரதமர் பட்ஜெட்டில் தமிழக மக்களுக்கு எந்த அறிவிப்பையும் அளிக்கவில்லை. தூத்துக்குடியில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கனிமொழி எம்பி மத்திய அரசு மீது குற்றம் சாட்டினார்.
சொல்லி இருப்பது போல பணத்தை அறிவித்திருக்கிறார்கள். வருமா வராதா தெரியாது. எனக்கு தெரிஞ்சு ஒன்றிய அரசாங்கம் அறிவிப்புகளை மட்டுமே செய்யும். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுனே தெரியாது. இன்று அவர்களுக்கு ஆட்சி பொறுப்பிலே இருக்க வேண்டும் என்றால் ஒரு மைனாரிட்டி ஆட்சியாக இருக்கக்கூடிய, ஏன்னா இவங்க மைனாரிட்டி மக்களுக்கு எதிராகவே இருக்கக்கூடியவர்கள். அதனாலதான் இன்னைக்கு மைனாரிட்டி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த மைனாரிட்டி ஆட்சியை அங்க ஆட்சி பொறுப்பிலே பிரதமராக திரு நரேந்திர மோடி அவர்கள் நீடிக்க வேண்டும் என்றால், பாஜக ஆட்சி பொறுப்பிலே நீடிக்க வேண்டும் என்றால், பீகார், ஆந்திரா என்ற இரண்டு மாநிலங்கள் அங்கே இருக்கக்கூடிய எம்பிக்கள், அந்த கட்சியின் தலைவர்கள் அவர்களுக்கு ஆதரவளிக்க வேண்டும். வேற எந்த காரணமும் இல்லை. இந்த ரெண்டு மாநிலத்து மேல அவங்களுக்கு அக்கறை இருக்கிறதுக்கு. ஆட்சியில இருக்கணும்னா அவங்களோட தயவு தேவை. அந்த தயவிற்காக அவர்கள் எதை கேட்டாலும் இவர்கள் கொடுக்க தயாராக இருக்கிறார்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.